ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே, இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் துவரம்பருப்பு பயன்படுத்தி சூப்பரான தூதுவளை அடை தாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்க போறோம். சளி பிடிச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பா எங்க அம்மா இதுதான் செஞ்சு கொடுப்பாங்க. உங்களுக்கு நான் இதை செஞ்சு காமிச்சிருக்கேன், கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. சளி இருந்துச்சுன்னா கூட சரியா போயிடும். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி, ஒரு கப் அளவுக்கு புழுங்கலரிசி, ரேஷன் அரிசி கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். நான் வீட்டில் இருக்க அரிசி பயன்படுத்தியிருக்கேன். கூடவே அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான். இந்த 4 இன்கிரீடியன்ஸ் தான் வந்து பருப்பு வகையில அவசியம் நம்ம சேர்க்க போறோம். அவ்வளவுதான். இதுக்கப்புறம் வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஒரு 3ல இருந்து 4 டைம் வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு 2-3 டைம் வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணிட்டு இதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஒரு 3 மணி நேரம் ஊறி வரட்டும். மினிமம் 2 மணி நேரம் ஊறினாலும் போதுமானது. 3 மணி நேரம் ஊற வைக்கிற வரைக்கும் நல்லதுதான். ஏன்னா நம்ம மிக்சியில் அரைக்க போறப்ப நல்லா ஈஸியா அரைப்படும். அதுக்காக இப்போ ஒரு 3 மணி நேரம் கழிச்சு பார்க்குறோம், நல்லாவே அரிசி பருப்புலாம் ஊறியாச்சு. இப்போ ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம போய் தூதுவளை பறிச்சுட்டு வந்துடலாம். நம்ம வீட்டுக்கு பின்னாடி தூதுவளை இருக்கு, அதை நம்ம போய் பறிச்சுட்டு வந்துடலாம். தூதுவளையில பார்த்தீங்கன்னா நிறைய முள்ளெல்லாம் இருக்கும். ஸோ நல்லா கட் பண்ணிட்டு அதை நீங்க வந்து சிசர் வச்சு கட் பண்ணது ரொம்ப நல்லது, இல்லை கையில வந்து குத்திடும். இப்போ நம்ம தூதுவளை எடுத்துட்டு நம்ம வீட்டுக்கு போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இலையை மட்டும் கட் பண்ணி தனித்தனியாக எடுத்துக்கலாம். கட் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக கட் பண்ணுங்க. அந்த முள்ளை கையில குத்துச்சுன்னா ரொம்ப ஒரு மாதிரி வலிக்கும், சரிங்களா? அதனால வந்துட்டு இந்த மாதிரி இலையெல்லாம் கட் பண்ணும்போது பார்த்து கட் பண்ணிட்டு வாஷ் பண்ணும்போது பார்த்து வாஷ் பண்ணுங்க. இலையில வந்து ரொம்ப முள்ளு இருக்காது, கையில் கிழிக்கிற அளவுக்கு இருக்காது. அந்த ஸ்டெம்ல தான் கொஞ்சம் நிறைய இருக்கும். அதனால இலையை தனியாக கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னாலே வந்து அதிகம் முள்ளு நம்ம கையில குத்தாது. இப்போ மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, எல்லாமே டேபிள் ஸ்பூன்ல தான் சேர்க்கிறேன், பெரிய ஸ்பூன்ல. தேவை காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நம்ம கழுவி சுத்தமாக எடுத்து வச்சிருக்க தூதுவளை இது கூடவே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஃபர்ஸ்ட் இதை போயிட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இதை அரைக்கிறப்ப கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம கடலை பருப்பு இதெல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா நார்மலாக நைஸ் ஆயிடும். இப்போ நம்ம ஊற வச்சிருக்க பருப்பை பாதி பாதியாக சேர்த்துக்கலாம். உங்களோட மிக்சிக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஜார் வந்து ரொம்ப பெருசு இல்லை, ரொம்ப சின்னது இல்லை, மிடில் சைஸ் அப்படின்றனால 2 பேட்சும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ ஃபர்ஸ்ட் பேட்ச் அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். ஒரு தடவை கிரைண்ட் பண்ணும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தேவைப்படுச்சுட்டு பின்னாடி சேர்த்துக்கலாம். மூடி வச்சு கொஞ்சம் ஒரு 2 சுத்து சுத்திட்டு தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம பருப்பு ஊற வச்ச தண்ணி கூட இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம வாஷ் பண்ணி தானே ஊற வச்சிருந்தோம், அதனால இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு வேற பவுலுக்கு மாத்திடலாம். இப்போ இன்னொரு பேட்சையும் அரைச்சி இது கூடவே சேர்த்துடுறேன்.
ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நைஸாக அரைக்கணும் அப்படின்ட்டு இல்லை, உங்களால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. ஓரளவுக்கு லைட்டாக கொஞ்சம் குறை குறைன்னு நம்ம அடைக்கலாம் அரைப்போம்ல, அது மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ அந்த மிக்ஸி ஜார் அலசிட்டு ஒரு 1/4 கப் தண்ணி சேர்த்து நல்லா அலசி அது கூடவே சேர்த்துட்டு, உப்பு கொஞ்சம் பத்தாது, கம்மியாக தான் சேர்த்துருந்தோம், அதனால கொஞ்சம் உப்பு நான் இது கூடவே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. மாவு பார்த்தீங்கன்னா இது மாதிரி இட்லி மாவு கன்சிஸ்டன்சில இருக்கும். மாவு பார்த்தீங்கன்னா ஊற்றணும் அப்படின்னா இப்போ மாவு தயாராயாச்சு. இப்போ இது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்க்க சொல்லியிருந்தாலும் அதை இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஃபர்ஸ்டே சேர்க்க மறந்துட்டேன், அதனால இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம தோசைக்கல்ல தோசை வார்க்கிற மாதிரி வார்த்தரலாம். இது கூட வந்து நீங்க சோம்பு, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் அடைக்கலாம் நம்ம சேர்ப்போம் பாருங்க, அது மாதிரி சேர்த்தாலும் சேர்க்கலாம். பட் நான் எதுவுமே நான் சேர்க்கல, சிம்பிளா செஞ்சிருக்கேன். இப்போ வந்து தோசைக்கல்லை சூடுபடுத்திக்கலாம். சூடுபடுத்திட்டு அதுல வந்து தோசை வார்த்துக்கலாம். தோசை நம்ம நார்மல் தோசை மாதிரி மொறுமொறுன்னா நீங்க சுடக்கூடாது. நார்மல் தோசைனா மொறுமொறுன்னு சுட்டாலும் நல்லா மொறுமொறுன்னு வரும். பட் வந்து எப்பவுமே வந்து இந்த தூதுவளை, நம்ம ஏதாவது காய்கறி, கீரை இது மாதிரிலாம் சேர்க்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் சத்தா நமக்கு வேணும் அப்படின்னு நினைக்கும் போது அது ரொம்ப சன்னமா ரொம்ப வந்து மொறுமொறு ஊற்றி சாப்பிடும்போது அதோட சத்துக்கள் எல்லாமே அதுல போயிடும். அதனால வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் தடிமனா ஊற்றி தான் நம்ம சாப்பிடணும். அடைக்கெல்லாம் நம்ம ஊற்றி சாப்பிட்ற மாதிரி தான் சாப்பிடணும். அதுதான் வந்து அப்பதான் சத்து வந்து நமக்கு அப்படியே கிடைக்கும். தூதுவளையில பாத்தீங்கன்னா நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கு, கண்ணுக்கு நல்லது, ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம சளி, இருமல் பிரச்சனை எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா உடனே சரியா போயிடும். நீங்களும் உங்க வீட்டுல இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே நல்லா டேஸ்டாவும் சூப்பராகவும் இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது, டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்ச வீடியோக்கு like கொடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எத்தனை பேத்துக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்றதை நீங்க கொடுக்கக்கூடிய like மூலியமா தான் நான் தெரிஞ்சுக்குவேன், அதுக்காக தான் கேட்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளவு நேரம் பொறுமையா பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல மறுபடியும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். Thank you, bye.
அரைச்சு தொண்டையில நான் நினைச்சு நானும் கூட.